Yazhpanam கரம்பொன்னை பிறப்பிடமாகவும் மானிப்பாய், வவுனியா, கனடா Mississauga ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பரமேஸ்வரி சின்னத்துரை அவர்கள் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று கனடா மிசிசாகாவில் சிவபதமடைந்தார். அன்னார் கரம்பொன்னைச் சேர்ந்த சின்னப்பா பிள்ளை மீனாட்சி தம்பதிகளின் இளைய மகளும் மானிப்பாயைச் சேர்ந்த காலம் சென்ற வேலுப்பிள்ளை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும் காலம் சென்ற டாக்டர் வேலுப்பிள்ளை சின்னத்துரை அவர்களின் அன்பு மனைவியும் கிரிதரன், துளசி, ராதிகா, நீரஜா, வித்யா, காலம் சென்ற சியாமலா ஆகியோரின் அன்பு தாயாரும் விக்னேஸ்வரன், ராஜேஸ்வரி, அருள்முருகனார், ஜெயபாலன், ரவீந்திரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும் கௌந்தி, கௌதமி, கபிலன், ஆர்த்தி, வானதி, பார்த்தீபன், பைரவி, மாதினி, கதிரவன், பிரதாயினி, பிரணவன், குருபரன் மற்றும் Drake Scott, Bosco, Kavin, Isha, Rina, Rini, Linda, Chettle, Philip ஆகியோரின் அன்பு பாட்டியும் லானா, திலகம், அரசன், ஒளி, ஆரி, பிரிஷானா, ரிமாயா, மயா, மெல்யா, ராயா, நிக்கோ, ரோஸ் ஆகியோரின் அன்பு பூட்டியும் காலம் சென்றவர்களான யோகம்மா பார்வதி, அன்னபூரணி, சோமஸ்காந்தன், மங்கையர்க்கரசி ஆகியோரின் இளைய சகோதரியும் புவனா, காலம் சென்றவர்களான சண்முகம், திருநாவுக்கரசு, சிவஞானம், திருநீலகண்டன், மகேஸ்வரி, செந்தாமலர், செல்லத்துரை, பூமலர் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.